ஸோ நம்ம நிறைய பொருள் விஷயங்கள் வந்து யூஸ் பண்ணி தூக்கி வீசிட்டே இருக்கிறோம். அப்போ சாலிட் வேஸ்ட் மேனேஜ்மெண்ட் கூட ஒரு பெரிய ஒரு சப்ஜெக்டாவே இன்றைக்கு வேலை வாய்ப்புகள் உருவாக்கக்கூடிய, நீங்க சாலிட் வேஸ்ட் மேனேஜ்மெண்ட்டே தொழில எடுத்துட்டீங்கன்னா எங்கேயும் போகலாம். பார்க்கறது குப்பை, ஏதோ குப்பையை வந்து பிரிக்கிறாங்க அப்படின்னு ஒன்று ரொம்ப கேவலமா தெரிய வரும். அது ஒரு கோடிக்கணக்கான ஒரு இண்டஸ்ட்ரி. ஸோ இந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து இப்போ வந்து நமக்கு இவ்வளவு இணையதளங்கள்லையும் நல்லது இருக்கு, கெட்டது இருக்குது. ஸோ நீங்க நிறைய விஷயங்கள் அதிலிருந்து தேர்வு எடுத்துட்டு நீங்க கரெக்டான விஷயங்கள் வந்து நீங்க ஒரு திசை நோக்கி வந்து பயணம் செலுத்தும் போது கண்டிப்பாக நீங்க வெற்றிகரமா வந்துடலாம் ஒரு நம்பிக்கை வந்து எனக்கு இருக்குது. அந்த நம்பிக்கை வந்து எனக்கு மட்டும் இல்லை, உங்களோட பெற்றோர்கள் வந்து நிறைய கனவோட உங்களுக்கு கஷ்டப்பட்டுட்டு இவ்வளோ தூரம் வந்து கொண்டு வந்துட்டு நிறுத்தும் போது அடுத்த வரலாறு, as in நீங்க அடுத்த தலைமுறை வந்து நீங்க அவங்க நினைச்சது ஒரே ஒரு திங் தான், என்னுடைய பசங்க என்னையோட பெட்டரா இருக்கணும் அப்படின்னு தானே அவங்க நினைச்சிருப்பாங்க. இப்போ நீங்க கூட ஒரு நார்மல் ஒரு சின்ன வீட்ல இருந்து வந்திருக்கீங்க. நீங்க கூட நானும் ஒரு பெரிய ஆள் ஆக்கணும், நானுமே ஒரு வந்து எந்த நிம்மதியான ஒரு வேலைக்கு போகணும், ஒரு காரோ ஒரு வண்டியோ.